வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். கடந்த ஒரு வாரத்தில் பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை ஒரு கடும் சரிவு, ஒரு வரலாறு காணாத சரிவோட காணப்பட்டது. அதே போல் கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரே நாளில் 10,900 அப்படிங்கிற அதிரடியான விலை சரிவோட முடிஞ்சிருக்க தங்கத்தோட விலை மேலும் வரவிருக்கும் வாரத்திலையும் கடுமையாக சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வாய்ப்புகள் பற்றிலாம் நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 108 காணப்பட்டது. விலை மாற்றம் 0 அதே 108 ஆகும். 8 கிராம் 864 காணப்பட்டது. விலை மாற்றம் 0 அதே 864 ரூபாயாக காணப்படுது. வெள்ளியோட விலை மேற்கொண்டு வர வாரத்தில் எப்படி சரின்னு பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் 2000லேருந்து அதிகபட்சம் 5000 6000 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்கு. இதே வேளையில நம்ம அடுத்து என்ன பண்ணலாம்னா 24 கிராம் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் 8716 இருந்தது. 109 ரூபாய் சரிவோட 8607 ரூபாயில முடிஞ்சிருக்கு. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 69,728 காணப்பட்டது. 872 ரூபாய் அப்படிங்கிற மிகப்பெரிய விலை சரிவோட 68,856 ரூபாவாக காணப்படுது. இது 100 கிராமுக்குன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 10,900 அப்படிங்கிற அதிரடியான விலை சரிவில் காணப்படுது. இது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள்னு பார்த்தீங்கன்னா 68,000 காணப்படுறது. 62,000லேருந்து 70,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்கு. 22க்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 7,990 காணப்பட்டது. 100 ரூபாய் ஒரே நாளில் சரிஞ்சு 7,880 காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 63,920 ரூபாயாக காணப்பட்டது. நம்மளுக்கு ஒரே நாளில் 800 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான விலை சரிவோட 63,120 ரூபாயாக காணப்படுது. 100 கிராமோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 10,000 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான விலை சரிவில் காணப்படுது. இது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இருக்குன்னு சொல்லலாம். 63,000 காணப்படுறது. மேலும் நம்மளுக்கு வந்து 58,000லேருந்து 65,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் 80% இருக்கு. சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருந்தாலும் இது தொடர்ச்சியாக ஏற்றம் சரிவு அப்படின்னு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரொடக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. அதே வேளை வந்து பார்த்தீங்கன்னா இந்திய பங்குச்சந்தை சரிவில் காணப்பட்டாலும் சில பங்குகள் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா வர்த்தக வாகனங்கள் தயாரிப்பில் ஈடுபட்டு வரும் அசோக் லைலண்ட் நிறுவனத்தின் பங்குகளை வாங்கலாம் என்று மதிப்பீட்டை கோல்ட்மேன் சக்ஸ் தொடர்கிறது. அதே வேளையில் இந்த பங்கின் இலக்கு விலை ரூபாய் 280 அதிகரித்துள்ளது. முதலில் இலக்கு விலை 260 நிர்ணயிக்கப்பட்டது. 12 மாதங்களில் கடைசியாக வர்த்தகம் செய்யப்பட்ட விலையானது ரூபாய் 219 27% வரை இப்பொழுது வரை உயர வாய்ப்புள்ளதை குறிக்கிறது. இது மேலும் உயர்வதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கும் காரணத்தால் இதை சார்ந்து நமக்கு தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை தொடர்ந்து சரிவதற்கான வாய்ப்புகளையும் சூழலையும் இது நமக்கு சிறப்பாக உருவாக்கி கொடுத்துள்ளது.